கைப்பட்டால் சிணுங்கும் கன்னிப்பெண் கூச்சல் போட்டு கதவை திறக்க வைப்பவள், அவள் யார்? விடை காலிங் பெல். அடிமேல் அடிவாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும், அது என்ன? விடை மிருதங்கம். வாலால் நீர் குடிக்கும், வாயால் பூச்சொரியும், அது என்ன? விடை விளக்கு. தண்ணீரில் மிதக்குது கட்டழகிய வீடுகள், அது என்ன? விடை கப்பல்கள். நாலு மூலக் கிணறு, நாகரத்தின கிணறு, எட்டிப் பார்த்தால் சொட்டு தண்ணீர் இல்லை, அது என்ன? விடை அச்சு வெல்லம். தலை இல்லாதவன் தலையை சுமப்பவன், அவன் யார்? விடை தலையணை. அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாய்த் தோன்றி அழகாய் மணக்கும், அது என்ன? விடை சாம்பிராணி. கண்ணில் தென்படுவான், கையில் பிடிபட மாட்டான், அவன் யார்? விடை புகை. ஆள் இறங்காத குளத்தில் ஆடி இறங்கி கூத்தாடும், அது என்ன? விடை மத்து. எட்டாத ராணியாம், இரவில் வருவாள் பகலில் மறைவாள், அது யார்? விடை நிலா.